ஒரே மாதிரி கத்திரிக்காய் பொரியல் செஞ்சு போர் அடித்தா இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு ப்ரீ ப்ரிப்பரேஷனாக நம்ம ஒரு பொடி வறுத்தரைச்சி பொடி பண்ணி வச்சுக்க போகிறோம். அந்த பொடியை உள்ள அட்வான்டேஜ் என்னென்னா, புளியோதரைக்கும் அதை நம்ம புளிக்காய்ச்சல் பண்ணும்போது அந்த பொடியை போட்டு நம்ம புளிக்காய்ச்சல் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இதுக்கு நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி மிளகா எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இந்த பொரியலுக்கு உண்டான கணக்கை நான் சொல்லலை, இந்த பொடி நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த பொடியை வச்சு நம்ம வெண்டைக்காய் பொரியல் புளி விட்டு பண்ணுறோன்னா அதுக்கு இந்த பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். வாழைக்காய்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு, இந்த கத்திரிக்காய் ஸ்டஃப் பண்ணி பண்ணுறோம்ல, இந்த மாதிரி ரெண்டு மூணு வகையான காய்கறிகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதுக்காக இதை ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். நான் இதுக்கு ஒரு இருபத்தஞ்சி மிளகா, அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு தனியா, இந்த மூணு தான். இந்த மூணையும் நல்லா வறுத்து ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கணும். இந்த பொடி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்றதுனால இதை நல்லா செவக்க வறுக்கணும், வாசனை வர்ற அளவுக்கு வறுக்கணும். தப்பி தவறி கூட ஈரம் இருந்துடக்கூடாது, இல்லைன்னா பொடி கெட்டு போயிடும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் நல்லா வறுத்துட்டேன். ஒன்றா வச்சு ஆறவும் வச்சுட்டேன் நான். இப்போ இதை மிக்சியில் மாற்றிட்டு இதை திரிச்சிடலாம். இதை முடிஞ்ச வரைக்கும் நல்லா பவுடராகவே நம்ம திரிச்சிடுவோம். கொர கொரப்பாக இருந்தாலும் தப்பு இல்லை, ஆனால் ரொம்ப கொர கொரப்பாக இருந்துடக்கூடாது. இதை இப்போ காமிக்கிறேன்ல, இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ கத்திரிக்காயை வந்து நம்ம ஒரு பூ மாதிரி நறுக்கிக்கணும். நாலாவும் நறுக்கலாம், ஆறாவும் நறுக்கலாம். அப்போ உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணுறதுக்கு வசதியாகவும் இருக்கும். உள்ளே எதுவும் பூச்சி ஈச்சி இருக்கான்னு செக் பண்ணியும் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை நல்லா உதறிட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். எப்போவுமே ஒரே மாதிரி பொரியல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. உண்மையிலே நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அரை கிலோ இது வந்து அரை கிலோ கத்திரிக்கான்றதுனால ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அந்த பொடி எடுத்திருக்கேன். புளி பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன எலுமிச்சம், அதாவது நெல்லிக்காய் சைஸு, சின் ஒரு நெல்லிக்காய் சைஸ் நான் எடுத்திருக்கேன். ஆனால் அவ்வளோ விடலை, ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் புளி தண்ணி விட்டுருக்கேன் இதில்.
புளி தண்ணி விட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. அந்த ஸ்டஃப் பண்ணுறதுக்கு பொடியோட திக்னஸை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் புளி தண்ணி விட்றேன். உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா விடுறத ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணியில் பூ மாதிரி நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை எடுத்து நல்லா உதறிட்டு தண்ணி இல்லாமல் அதுக்குள்ளே நம்ம இந்த இதை வந்து ஸ்டஃப் பண்ண போகிறோம். இதே மெத்தட்லேயே எல்லா கத்திரிக்காயிலையும் ஸ்டஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயிலையும் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற இந்த மிக்சிங்கை வந்து நம்ம அந்த பொரியலில் தான் தாளித்து கத்திரிக்காய் வேக வைக்கும்போது அது மேலே தான் நம்ம ஊற்ற போகிறோம். நான் லாஸ்ட்டாக தான் உப்பு சேர்க்க போகிறேன். ஏன்னா உள்ளே உப்பு இறங்கிட்டு மேலாப்பில் உப்பாக உப்பு பத்தலைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் வந்து லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கத்திரிக்காயையும் ஸ்டஃப் பண்ணியாச்சு. இப்போ கடாய் வச்சு நம்ம நாலு ஒரு நாலு ஸ்பூன் அளவு, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு இந்த எண்ணெயில் தான் இது வேக போகுது. ஆக்சுவலாக இதை வந்து வேக வச்சு அதுக்கப்புறம் தாளிச்சும் பண்ணலாம். நான் டேரெக்டாகவே தாளித்து அதிலே வேக வைக்க போகிறேன். நான் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு ஒரு ஆர்க்கு கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நாம் ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துடலாம். கொஞ்சம் பொறுமையாக ஒவ்வொரு கத்திரிக்காயாக முழு முழு கத்திரிக்காயாக வைக்கணும். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக ஆயிரும், சூப்பராக ஆயிரும். இந்த மேலாப்பில் உப்பு போடுறதுன்றனால ஈஸியாக டக்குன்னு நல்லா வெந்துடும். வேறு எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து தண்ணியோ இதோ எதுவும் விடணும்னு அவசியம் இல்லை. இந்த இதில் இருக்க இந்த புளி தண்ணி, இந்த மிக்சிங்கு, இந்த மசாலா கலவையிலேயே வந்து ஃபஸ்ட் கிளாஸாக வெந்துடும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதை வந்து நல்லெண்ணெய் விட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா வெறுமையே சாதம் சூடான சாதத்தில் வந்து இதை பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்குது. தயிர் சாதத்துக்கு கேட்கவே வேண்டாம். கத்திரிக்காய் கத்திரிக்காயே வந்து பிடிக்காதவாளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது உண்மையிலே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதை பொறுமையாக அதை திருப்பி திருப்பி விட்டுட்டு அப் ஒரு பத்து நிமிஷம் வேக விடணுங்க. ஆனால் பத்து நிமிஷம் கண்டினியூஸாக வேக விடாமல் அப்பப்போ வந்து திருப்பி திருப்பி விடணுங்க. அப்போ மேல் பக்கம் வெந்துட்டு, அதாவது அடிப்பக்கம் வெந்து மேல் பக்கம் வேகாமல் அந்த மாதிரி இருக்கும். அதனால் அப்பப்போ திருப்பி விடணும். நான் அந்த மாதிரி திருப்பி போட்டேன். எல்லா பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இது வந்து ஆக்சுவலாக நான் காமிக்கிறேன்ல, அது வந்து கருகெல்லாம் இல்லை, அந்த புளி போட்டனால அது டார்க் கலராக இருக்குது. நம்ம வறுத்த பொடி இல்லை, அதனால் அப்படி இருக்குது. ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது, வாசனை பிரமாதமாக இருக்குது. உண்மையிலே ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய்.